எனக்கு ஒரு மெயில் கூட அனுப்பியதில்லை. இதில் படம் வேற. அதென்ன அப்படி ஒரு கம்பீரமாக இருப்பார்? அண்ணா சொல்வதை பார்த்தால் இன்னும் படத்தை எப்படி பார்ப்பது? நிரு சும்மாவே நன்றாக நன்றாக இருப்பார் போல இருக்கிறதே. எப்படியும் மீரா திருமணத்துக்கு வந்துதானே ஆக வேண்டும், நேரிலேயே பார்த்து கொள்வோம் என்று தனக்குள் எண்ணிய நித்தி அண்ணாவின் நண்பன் புகழை அம்போ என்று ஒதுக்கிவிட்டு தங்களுக்குள் பேச ஆரம்பித்துவிட்ட பெரியவர்களை பார்த்து, அப்பா, அண்ணாவுக்கு சம்மதம் கொடுத்து விட்டீர்கள். இனி அவன் கார் அடிக்கடி நீர் கொழும்புக்கு போகும். அக்காவும் அத்தாவும் நிற்பதால் நாளையே மாமா வீட்டுக்கு போகலாம். திருமணத்துக்கு நாள் வைத்தால் அவர்கள் நிரஞ்சனுக்கு அறிவிப்பார்கள். அண்ணாவும் நாட்களை எண்ணிக்கொண்டு சந்தோஷமாக இருப்பான் என்று அருகில் தன்னை முறைத்து கொண்டிருந்த அருணின் கன்னத்தில் கிள்ளிவிட்டு, நான் சொல்வது சரிதானே சித்தப்பா என்று சிறிய தகப்பனை பார்த்தாள். நீ சொல்வது சரிதாண்டா என்று மகளிடம் சொன்னவர், பரம் சுபகாரியத்தை ஏன் தள்ளி போட வேண்டும், நாளையே போய் பேசுவோம் என்று நண்பரிடம் முடித்தார். உன் கண்ணம்மா சொல்லை நீ மறந்து சொல்வாயா என்று நண்பனை கிண்டல் பண்ணிவிட்டு பெண்களின் முகமலர்ச்சியிலிருந்து அவர்கள் சம்மதமும் தெரிய, என்ன முக்கிய வேலை இருந்தாலும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாளையே நீர்கொழும்புக்கு போகிறோம் என்று அறிவித்தார். பெரியப்பாவின் பாவனையில் அருணின் முகத்திலும் முறுவல் பூத்தது. மேலும் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு எல்லோரும் மன நிறைவுடன் கீழே சென்றனர். எல்லோரும் கீழே செல்ல ஆரம்பித்ததும் சரஸ்வதி நித்திலாவின் கையை பற்றி நிறுத்தி, நித்திமா இரு போகலாம், நான் உன்னுடன் கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொன்னார். ஐயோ, சித்திக்கு என் குழப்பமான முகம் எதையோ காட்டி கொடுத்து விட்டது போல இருக்கிறதே என்று அவள் மனதில் நினைக்கும் போதே, என்னடா அருண் நிரஞ்சன் பற்றி பேசும்போதெல்லாம் உன் முகத்தில் சந்தோஷத்துக்கு பதில் குழப்பமே நிறைந்திருந்தது. உனக்கு நிரஞ்சனை பிடிக்கும் என்று தெரியும். ஆனால் மிது திருமணம் நடந்த அன்றிலிருந்து நீ நீயாக இல்லை. எங்களுடன் முயன்று வரவழைத்த புன்னகையுடன் இயல்பாக காட்டிக்கொள்ள முயல்கிறாய். உனக்கு என்னடா பிரச்சனை? சித்திக்கு சொல்ல மாட்டேயா என்று ஆதங்கத்துடன் கேட்டார். சித்தி, நீங்கள் இவ்வளவு புத்திசாலியாக இருந்திருக்க வேண்டாம் என்று அவரின் பேச்சை திசை திருப்பும் நோக்கத்தில் குறும்பு சிரிப்போடு சொன்னாள். அவளின் மனதில் உள்ளதை அறிந்து கொண்டவர், நான் புத்திசாலியா முட்டாளா என்ற ஆராய்ச்சி இருக்கட்டும், இப்பொழுது நான் கேட்டதற்கு பதில் சொல் என்று குரலில் சிறு அழுத்தத்தை கொடுத்து கேட்டார். என்ன கேள்வி சித்தி கேட்டீர்கள் என்று ஆரம்பித்த நித்திலா அவர் முறைப்பில் அடங்கி, சித்தி, நான் நிருவை பார்த்த முதல் நாளிலிருந்தே என் இயல்புக்கு மாறாக தான் நடந்து கொண்டேன். அக்கா சொன்ன மாதிரி ஓடி ஒளிவேன், வெக்கப்படுவேன். அவர் முன் சிறு பிள்ளைத்தனமாக நடக்கக்கூடாது என்று ஒழுங்காக இருக்க முயல்வேன். பின்னர் யோசித்து பார்த்தபோதுதான் அந்த வித்தியாசமான நடத்தைக்கான காரணம் புரிந்தது. அக்கா திருமணத்தன்று வரை அவரும் என்னை பிடித்த மாதிரிதான் நடந்து கொண்டார். ஆனால் அக்கா திருமணத்தன்று என்று சொல்ல ஆரம்பித்தவள் அன்றைய அவனின் பேச்சும் பார்வையும் இன்றுதான் நடந்தது போல மனதை வேதனை செய்ய கண்ணில் திரண்ட நீரை சுண்டி எறிந்துவிட்டு ஒன்று விடாமல் நடந்து முழுவதை சிறிய தாயிடம் மடைத்திருந்த வெள்ளம் போல கொட்டினாள். தன் செல்ல குழந்தையை ஒருவன் இப்படி உதாசீனமாக பேசிவிட்டானே என்று நிரஞ்சன் மேல் கோபம் வந்தாலும் நித்திலா போல காரணம் என்னவென்று புரியாதபடியால் அவளின் அன்று பட்ட காயத்திற்கு இன்றாவது மருந்திடுவோமே என்று எண்ணி அவளை இருக்க தன்னுடன் சேர்த்து அணைத்து முதுகை ஆறுதலுடன் தடவி கொடுத்தார். தாய்க்கோழியின் சிறகுக்குள் பாதுகாப்பு தேடும் குஞ்சு போல சித்தியை தானும் இறுக அணைத்தாள் நித்திலா. அன்பான சித்தி, அன்றே உங்களை கண்டதும் எல்லாம் உங்கள் அணைப்பிலும் சொல்லி வார்த்தைகளிலும் ஆறுதல் தேடித்த துடித்த மனதை அக்காவினது மற்றைய எல்லோரது சந்தோஷம் என்னால் கெட்டுவிடக் கூடாது என்றுதான் தலைவலி என்று பொய் சொன்னேன். நிரு வரும்போது நல்ல சந்தோஷமாக தான் வந்தார். பின்னரும் என் கையை பற்றி ஏதோ சொல்ல வந்தவர் திடீரென்று ஏன் அப்படி சொல்லி என்னை உதறி தள்ளினார் என்று எத்தனையோ விதமாக யோசித்து பார்க்கிறேன். காரணம் புரியவே இல்லை. யுஎஸ் போய் இந்த மூன்று ஆண்டுகளும் என்னுடன் எந்த விதத்திலும் தொடர்பு கொள்ள முயற்சிக்கவே இல்லை சித்தி. படிப்பு முடிந்ததும் திரும்பி வந்து விடுவார் என்று நினைத்தேன். இப்பொழுது கொஞ்ச காலம் வேலை செய்ய போகிறேன், நல்ல அனுபவமாக இருக்கும் என்று அங்கே உள்ள பெரிய ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்கிறாராம். அனுபவம் கிடைக்கும் என்பதற்காகவா, இல்லை இங்கே திரும்பி வராமல் இருப்பதற்காகவா என்று அவரை தவிர யாருக்கு தெரியும்? ஆனால் ஒன்று சித்தி, அண்ணாவுடன் மட்டும் எப்பொழுதும் போல அதே அன்புடன் தான் இருக்கிறார். அந்த அப்பாவி அண்ணாவுக்கு என்னுடனும் அப்படித்தான் பழகுவதாக தப்பு கணக்கு போட்டு இன்று எல்லார் முன்னாலும் போட்டு உடைத்து விட்டான். நான் மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவித்ததை தான் இந்த கூரிய கண்கள் கவனித்து விட்டன என்று சித்தியின் கண்களை தடவி சிரிப்போடு சொன்னாள். அவளை தன் அணைப்புக்குள் வைத்து கொண்டு முதுகை வருடியபடி இருந்த சரஸ்வதி அவள் தன் கண்களை வருடிய கையை பற்றி, என் குழந்தையின் அசைவை புரிந்து கொள்ள முடியாவிட்டால் நான் என்ன அம்மா என்று பற்றிய கையை முத்தமிட்டார்.
சித்தி, அண்ணா என் மேல உயிரையே வைத்திருக்கிறார். அவர் அணைப்புக்குள் மேலும் அழுந்தியபடி எனக்கும் நிரஞ்சனுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருப்பது தெரிந்தால் தனக்கும் மீரா வேண்டா என்று அசட்டுத்தனமான முடிவை வேண்டுமென்றாலும் எடுப்பான். அதனால்தான் அவன் போக்கில் போய் ஒரு மாதிரி பேசி சமாளித்தேன். சித்தி, இந்த விஷயம் அண்ணாவின் திருமணம் முடியும் வரை என்னையும் உங்களையும் தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது என்று சித்தியை நிமிர்ந்து பார்த்து அழுத்தி சொன்னாள். சரிடா, நானும் ஒருவருக்கும் சொல்ல மாட்டேன். ஆனால் நீ நடந்ததை முற்றாக மறந்துவிட்டு எப்பொழுதும் போல சந்தோஷமாக இருக்க வேண்டும். அருண் திருமணத்துக்கு நிரஞ்சன் வரும்போது அவனுடன் தெளிவாக பேசி பிரச்சனையை அறிந்து கொள் என்று தானும் மகள் புத்தியில் பட கொஞ்சம் அழுத்தி சொன்னார். இதென்ன பழிக்கு பழியா சித்தி என்று அவர் கன்னத்தை கிள்ளிய நித்தி, அதை விடுங்கள், இப்பொழுது அண்ணாவின் விடயத்திற்கு வாருங்கள். உங்களுக்கு மீராவை பிடித்திருக்கிறதா சித்தி? அப்பொழுது எல்லோரும் இது பற்றி பேசும்போது நீங்கள் எதுவுமே சொல்லவில்லையே. அக்கா அத்தான் முடிவு செய்த பின் இதில் சொல்வதற்கு என்னடா இருக்கு? மீரா போல் அழகான அடக்கமான பெண் நாங்கள் தேடினாலும் கிடைக்காது. அவளும் நாங்கள் பார்க்க வளர்ந்த பிள்ளை தானேடா. உன் அத்தை மாமா வேறு மிகவும் அன்பானவர்கள். உண்மையில் அருண் மிகவும் கொடுத்து வைத்திருக்கிறான் என்று மனதில் பட்டதை வெளிப்படையாக சொன்னார். சித்தி வேறு சொன்னால்தான் ஆச்சரியப்பட வேண்டும். இத்தனை ஆண்டுகளாக இந்த இரு குடும்பங்களும் எப்படி இருந்தோமோ இப்பொழுதும் பிள்ளைகளின் திருமண விடயத்திலும் சித்தியும் சித்தப்பாவும் பெற்றவள் என்று உரிமையை சொல்லி குழந்தைகளை எப்படி தூக்கி கொடுத்தார்களோ அதே மாதிரி எல்லாவற்றையும் அப்பா பொறுப்பில் விட்டுவிட்டு பேசாமல் இருக்கிறார்கள். இந்த புத்துணர்வு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று தன்னுள் யோசித்து கொண்டிருந்தாள். இருந்தாலும் நீ உன் ஆசை அண்ணனை கொஞ்சம் நேரமென்றாலும் இப்படி தவிக்க வைத்திருக்க வேண்டாம். அவன் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தது என்ற சித்தியின் குரலில் இந்த உலகுக்கு மீண்டாள். இல்ல சித்தி, சும்மா கிடைத்தால் ஒரு பொருளின் அருமை புரியாது. கிடைக்குமோ கிடைக்காதோ என்று தவித்து அதன் பின் கிடைத்தால்தான் அதன் அருமை புரியும். அண்ணா மீராவுடன் பேசுவதில்லை என்று நாங்கள் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். நேரில் சந்தித்தாலும் நீ யாரோ நான் யாரோ என்பதை போல நடந்து கொள்வார்கள். ஆனால் ஒரு நாள் கையும் களவுமாக என்னிடம் பிடிபட்டான். அன்று அவன் என்னிடம் இருந்து தப்புவதற்கு பட்ட பாடு இருக்கிறதே என்று சொல்லிவிட்டு அந்த சம்பவத்தை நினைத்து ரசித்து சிரித்தாள். அவள் சிரிப்பதை பார்த்து கொண்டிருந்துவிட்டு, நித்திமா, நீ அவனை படுத்தும் பாட்ட நீ சொல்லிதானே தெரிய வேண்டும். அதை விட நீ சொல்லாமலே அவன் ஆடுவான். சரி, அதை விடு. எல்லோரும் கீழே சென்று வெகு நேரம் ஆகிவிட்டது. விட்டால் நிறுத்தாமல் பேசிக்கொண்டே இருப்பாய். வா, கீழே போகலாம் என்றவர் அப்பொழுதுதான் ஞாபகம் வந்ததைப் போல, நித்திமா, இன்று சித்தியுடன் வந்து படுத்து கொண்டேன்னா பத்து பன்னிரண்டு வயது வரை எப்பொழுதும் என் கழுத்தை கட்டி கொண்டு படுப்பாய். இப்பொழுது பெரிய பெண் ஆகிவிட்டாய் இல்லையா? இந்த சித்தி உனக்கு தேவையில்லை என்று செல்ல கோபத்துடன் சொன்னார். அவரை நிமிர்ந்து பார்த்துவிட்டு, என் செல்ல சித்திக்கு கோபம் வேற வருமா? நீங்கள் எதற்காக கேட்கிறீர்கள் என்று எனக்கு புரிகிறது சித்தி. அன்று நிரு அப்படி நடந்து கொண்ட பிறகு கொஞ்ச நாள் நான் அதையே நினைத்து வேதனைப்பட்டது உண்மைதான் சித்தி. நாட்கள் செல்ல செல்ல அதை எண்ணி வேதனைப்படுவதால் எந்த பயனும் இல்லை என்று அதை ஒதுக்கி வாழ பழகிவிட்டேன் சித்தி. இன்று உங்களிடம் எல்லாம் சொன்னதோ என்னவோ மனம் லேசாக இருக்கிறது. இருந்தாலும் உங்கள் மன திருப்திக்காக இன்று உங்களுடன் வந்து படுத்து உங்கள் தூக்கத்தை கெடுக்கிறேன் என்று அவர் கன்னத்தை கிள்ளினாள். அவள் குறும்பை ரசித்தபடி அவள் எப்பொழுதும் இப்படி குறும்புடன் பேசி சிரித்து கொண்டிருக்க வேண்டும். நிரஞ்சன் எப்படியும் அவளை புரிந்து கொள்வான் என்று மனதார எண்ணியபடி அவளை அழைத்து கொண்டு சென்றார். வரவேற்பறையில் அமர்ந்து அருணும் குருபரனும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, சித்தி நீங்கள் போங்கள், நான் இதோ வருகிறேன் என்று அவரை அறைக்குள் அனுப்பி வைத்துவிட்டு சோஃபாவில் அமர்ந்திருந்த அருணின் கண்களை பின்னால் சென்று மூடினாள். வியாபாரம் சம்பந்தமாக ஏதோ முக்கியமான விஷயம் பேசிக் கொண்டிருந்த அருண் அவள் இடையூறை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவளை கண்டதுமே அகமும் முகமும் மலர, என்னடா செல்ல சித்தி மகளும் தனியே இருந்து பேசி ஒரு வழியாக முடித்து கொண்டு வந்தீர்களே, அங்கேயே படுத்து தூங்கி விட்டீர்களோ என்னவோ என்று மொட்டை மாடிக்கு பார்க்க வருவதற்கு இருந்தோம். நல்ல காலம் வந்து விட்டீர்கள் என்று சிரிப்போடு சொல்லியபடி தன் கண்களை மூடிய இரு கைகளையும் பற்றி இழுத்து தங்கையின் தன் அருகில் அமர்த்தினான். அவன் கன்னத்தில் அழுத்தமாக ஒரு கிள்ளு வைத்த நித்திலா, நாங்கள் ஏன் மொட்டை மாடியில படுக்கப் போகிறோம்? நான் இன்று சித்தியுடன் படுக்கப் போகிறேன் என்று அறிவித்தாள். அப்பாவும் அம்மாவும் உனக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் குழந்தை மாதிரி அவர்களுடன் படுத்துக் கொள்ளப் போகிறாயா என்று கேட்டபடி அவள் கிள்ளிய இடத்தை தடவி விட்டு கொண்டான். ஏண்டா அண்ணா, நீ இந்த வயதிலும் அம்மா ஊட்டி விட்டால்தான் சாப்பிடுவேன் என்று அடம்பிடிக்கும் போது நான் சித்தியுடன் படுக்க கூடாதா? அது சரிடா அண்ணா, உன் திருமணத்துக்கு பின்பும் அம்மாவை தான் ஊட்டிவிட சொல்வாயா என்று தீவிரமான குரலில் கேட்டாள்.
ஏன் திருமணம் ஆனதும் மாறிவிட வேண்டுமா? எப்பொழுதும் எனக்கும் பெரியம்மா தான் ஊட்டுவார்கள். உனக்கேண்டி பொறாம என்று அவள் தலையில் தட்டினான். எனக்கு என்ன பொறாம, உன் மீராதான் மாமியார் மேல் பொறாமப்படுவாள் என்று தலையை சிலுப்பியவள், அண்ணா எத்தனை படங்களில் பார்க்கிறோம், திருமணம் முடிந்ததும் ஆண்கள் முற்றும் பொழுதாக மாறிவிடுவார்கள். அதன் பின் மீரா ஊட்டி விட்டால்தான் சாப்பிடுவேன் என்பாயோ, இல்லை மீராவுக்கு நீ ஊட்டி விடுவாயோ என்று நீட்டி முழுங்கினாள். இருவரது செல்ல சண்டையை ரசித்துக் கொண்டிருந்த குருபரன், நானும் அக்காவும் ஒரு நாள் பார்க்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மிதுனா கூட இப்படி விளையாடியதில்லையே, இருவரையும் கொஞ்சம் அமைதி. ஆனால் இவர்கள் இருவரும் இத்தனை வயது பின்பும் குழந்தைத்தனம் மாறாமல் சண்டை போட்டுக்கொண்டு எங்கள் குழந்தைகளையும் இப்படித்தான் வளர்க்க வேண்டும் என்று தனக்குள் எண்ணியபடி சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தான். பெரியம்மா கொடுத்த பாலை வாங்கி கொண்டு சமையலறையில் இருந்து வெளியே வந்த மிதுனா அவர்களது சண்டையையும் அதை ரசிக்கும் கணவரையும் பார்த்துவிட்டு, என்னடா நித்து மறுபடியும் ஆரம்பித்து விட்டாயா என்று கேட்டாள். நான் ஆரம்பிக்கவே இல்லையக்கா, இந்த அண்ணா தான் ஆரம்பித்தான், நீங்களே சொல்லுங்கள் அத்தான் என்று சலுகையுடன் குருபரிடம் கேட்டாள். அவர் பதில் சொல்ல ஆரம்பிக்கும் முதலே இடைமறித்த அருண், அது சரிடி நித்தி, அக்கா அக்கா என்று யாரையோ அழைத்தாயே, அது யாரடி என்று தங்கையை மேலும் வம்பிழுத்தான். என்னடா அண்ணா, அக்கா திருமணமாகிய பின்பும் நாங்கள் பேர் சொல்லி கூப்பிட்டால் அக்கா புகுந்த வீட்டில் அக்காவை மதிப்பார்களா? அதற்காக உன்னை மரியாதையுடன் அண்ணா என்று அழைப்பேன் என்று கனவு கூட காணாதே. உனக்கு எப்பொழுதும் ஒரே மரியாதைதான் என்று குறும்பு சிரிப்போடு சொன்னாள். எனக்கு நீ ஒன்றும் மரியாதை கொடுக்க தேவையில்லை, யார் கொடுக்க வேண்டுமோ அவர்கள் கொடுத்தால் போதும் என்று அருண் மிடுக்கோடு சொன்னான். யாருடா அண்ணா, மீராவா? அவள் உன்னை டே அருண் என்று அன்று ஒரு நாள் கூப்பிட்டாளே, இப்படிதான் மரியாதையாக கூப்பிடுவார்களா என்று வேண்டுமென்றே சொன்னாள். நித்து நிறுத்து நிறுத்து, மீரா அருணுடன் பேசுவாளா எப்போதாடா? நான் ஒரு தரமும் பார்த்ததே இல்லையே என்று இருவருடைய சண்டையினுள் புகுந்தாள் மிதுனா. அக்கா, நீ அண்ணாவை அப்பாவி என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். தினமும் மணிக்கணக்கில் போனில் பேசுவது எனக்கு மட்டும்தானே தெரியும் என்று அருண் அவளை தடுக்க முயன்றும் அவனிடம் இருந்து திமிரி விடுவித்து கொண்டே சொல்லி முடிந்தாள். ஏண்டி முந்திரி கொட்டை, இப்ப யாராவது இதையெல்லாம் சொல்ல சொல்லி கேட்டார்களா? அத்தான் வேறு இருக்கிறார்.
அண்ணா, அத்தா எப்பொழுதும் அக்காவை திருமணம் செய்து கொண்டாரோ அன்றே அவர் எங்கள் குடும்பத்தில் ஒருவராகி விட்டார். அவருக்கு தெரியாமல் என்னன்னா ரகசியம்? சரி, அதை விடு. அக்கா, நீ என்ன கேட்டாய்? இருவரும் பேசுவார்களா என்றுதானே? போனில் மட்டுமல்ல, கண்களாலும் பேசுவார்கள். ஆனால் என்னிடம் அவள் படிப்பை குழப்பக்கூடாது, இப்பொழுது என் மனதில் உள்ளதை சொல்லக்கூடாது, உரிய காலம் வந்ததும் பெரியவர்களிடம் சொல்லி திருமணம் செய்து கொள்வேன் என்று கதை விடுவான் என்று அருணை பார்த்து சிரித்து கொண்டே சொல்லி முடித்தாள். மிது என்ன சொல்கிறாளோ, அவள் காதல் கதை இருக்கிறதே, அது கூட மிகவும் சுவாரஸ்யம் நிறைந்ததுதான். நிரஞ்சனிடம் நான் இவள் பற்றி ஏதாவது சொன்னால் தங்களுக்குள் எதுவுமே இல்லை என்பது மாதிரி நடிப்பான். இவளிடம் கேட்டால் நான் இத்தனை காலமும் எத்தனை மெயில் அனுப்பினார், அவனிடம் பேசியே இல்லை என்று சாதிப்பாள். ஆனால் எத்தனை மணி நேரம் போனில் பேசினார்களோ இருவருக்கும் தான் தெரியும். அப்போ நிருவுக்கு என்னை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமே இல்லையா? அவருக்கு என்னிடம் ஏதோ தப்பான எண்ணம் தோன்றி இருக்கிறது. அதுதான் அன்று வேறுபாடு என் கையை உதறினார். ஐயோ, அண்ணாவின் திருமணம் முடியும் வரை இதை எப்படி சமாளித்து எங்களுக்குள் காதல் தான் என்று காட்டப்போகிறேன்? அண்ணா மீரா மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான், அவன் நன்றாக வாழ வேண்டும் என்று தன்னுள் மூழ்கி நின்று கொண்டிருந்தாள் நித்தி. அதுவரை அவளையே பார்த்து கொண்டிருந்த மூவரும், என்ன நித்து, விசா இல்லாமலே அமெரிக்கா போய் வந்து விட்டாயா? நிரஞ்சன் பெயரை கேட்டாலே போதும் அப்படியே உறைந்து போய் நின்று விடுகிறாய். இதில் அவரிடம் பேசுவதில்லை என்ற சமாளிப்பு வேறு என்று மூவரும் சேர்ந்து அவர் காலை வாரினார்கள். நாளை மீரா வீட்டுக்கு போக வேண்டும். எல்லோரும் போய் படுப்பதை விட்டுவிட்டு என்ன வெட்டி பேச்சு? வேண்டுமென்றால் நீங்கள் எல்லோரும் இருங்கள், எனக்கு தூக்கம் வருகிறது, நான் போய் படுக்கிறேன் என்று அவர்கள் மூவருக்கும் பேச தொடங்கும் முன் சித்தியின் அறைக்குள் சென்று கதவை மூடினாள். அவள் வெக்கத்துடன் ஓடுவதாக தாங்களே எண்ணி சிரிப்போடு அவர்களும் படுக்கைக்கு செல்ல எழுந்தனர். காலையில் எழுந்ததுமே ஆண்கள் எல்லோரும் கடற்கரைக்கு செல்ல, நான் இன்று உங்களுடன் ஓட வரவில்லை என்று அவர்களுக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு அருண் அறைக்கு புகுந்து அவன் கணினியை உயிர்ப்பித்தாள். நிரஞ்சனின் மெயில் அட்ரஸ் எடுப்பதற்கு அருணின் ஹாட்மெயிலை லாகின் செய்தாள். பாஸ்வேர்டு என்றதும் நித்திலா என்று அடித்ததும் மெயில் உள்ளே போக முடிந்தது. குறுஞ்சிரிப்போடு, அண்ணா, நீ வேண்டும், நீ ஒரு தங்கை பைத்தியம் என்று அண்ணா வேறு பாஸ்வேர்டு வைத்திருந்தால்தான் ஆச்சரியப்படணும். மனதுக்குள் பேசிக்கொண்டே தனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். நிரஞ்சனின் படத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஏனோ அவளுக்கு அப்பொழுது வரவில்லை. எந்த ஒரு காரியமும் நினைத்தவுடன் செய்து முடிக்க வேண்டும் நித்திக்கு. தன் கணினியில் உடனே நிரஞ்சனுக்கு ஒரு மெயில் அனுப்பி முடித்துவிட்டுதான் மன நிம்மதியுடன் அம்மா சித்தியுடன் மீரா வீட்டுக்கு செல்வதற்கு கொழுக்கட்டை செய்வதில் உதவிட முடிந்தது.